தான் உழுவ போகுது.
இன்னைக்கு 5000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
அவரு 5000 ரூபா கொடுத்தா என்ன, 10,000 ரூபா கொடுத்தா என்ன, எங்க தலைவர் தான் வருவார் எலெக்ஷனுக்கு.
எதனால வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்தா எல்லாத்துக்கும் நல்லது செய்வார். அதனால வந்து நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அதனால வந்து அவர் தான் வருவார்.
இது வரைக்கும் ஆட்சி செய்தவங்க யாரும் நல்லா செய்யலன்னு நினைக்கிறீங்களா?
அவங்கவுங்க அவங்கவுங்க சுயநலத்துக்காக தான் செஞ்சாங்க, மக்களுக்காக யாரும் செய்யலை. எல்லாம் வரி வட்டி எல்லாமே எச்ச பண்ணிட்டாங்க. எங்க அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டாங்க, மக்களுக்கெல்லாம் யாரும் நல்லது செய்யலை.
கண்டிப்பா நாளை முதல் சிஎம் தளபதி தான்.
5000 ரூபாய் போட்டிருக்காங்க எல்லாரும்.
அதெல்லாம் சும்மா ஓட்டுக்காக. தளபதி வராரு, செய்வார், எங்களுக்கு நல்லது.
ஓட்டா மாறும் சொல்றாங்க.
வாய்ப்பே கிடையாது.
எல்லாம் ஒரு பயம்தாங்க சார், தளபதி ஏத்துறாரு ஒரு பயம்தான்.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5000.
23 80.
அதெல்லாம் விடுங்கண்ணா, அது வந்து அவங்க பணம் கிடையாது, அது எங்களோட வரி பணம். அது எங்களோட பணத்தை தான் எங்களுக்கு திருப்பி தராங்க. அவங்க என்னதான் அமௌண்ட் கொடுத்தாலும் எங்களோட ஓட்டும் சரி, இருக்கிற இளைஞர்களோட ஓட்டும் சரி, எங்க அண்ணன் விஜய் அண்ணனுக்கு தான்.
எப்பயுமே வந்து 1000 ரூபாய் பணம் வந்து நைட்ல ஈவினிங்ல டெபிட் ஆகிற பணம் வந்து கிரெடிட் ஆகிற பணம் வந்து இந்த டைம் வந்து காலையில 8 மணிக்கே கிரெடிட் ஆயிருக்கு. அது வந்து மு.க. ஸ்டாலினோட ஒரு இதுதான் பார்க்க முடியும், ஒரு பயத்தை தான் நம்ம சொல்ல முடியுது. இன்னைக்கு காலையில 8 மணிக்கு கிரெடிட் ஆயிருக்கு அமௌண்ட். அது எப்படின்னு தெரியல. எப்பயுமே ஈவினிங் டைம் நைட் டைம்ல தான் அமௌண்ட் வந்துட்டு இருக்கு, 1000 ருபீஸ். ஆனா மொத்தமா 5000 இன்னைக்கு கிரெடிட் ஆயிருக்கு. அது எப்படின்னு தெரியல.
எவ்வளவு பணம் அனுப்புனாலும் வாங்கிப்பாங்க, ஆனா வாங்கிட்டு எங்க தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க வேணா பாருங்க, என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க.
அவர் நினைச்சிட்டாரு, லேடிஸும் சரி இல்ல தமிழ்நாட்டு மக்களும் சரி, பணம் கொடுத்தா அவங்க எங்கனாலும் என்ன வேணாலும் பண்ணிடுவாங்கன்னு. ஆனா அதெல்லாம் தப்பு, தப்பு. நாங்க வந்து எப்பயுமே எங்க விஜய் அண்ணா எங்களுக்கு நல்லது பண்றவருக்கு தான் ஓட்டு.
அவர் தான்.
பைபாஸ்ல நிக்காதீங்க.
5000 கிடக்கணும். அவர் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஓட்டு தளபதிக்கு தான் போடுவோம். அந்த மாதிரிதான் அவங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஓட்டு தளபதிக்கு தான் போடுவோம் நாங்க.
5000 ரூபாய் வந்து எங்க பணம் எங்ககிட்ட திருப்பி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். எங்க வரி பணத்தை எங்ககிட்டயே கொடுக்குறாங்க, எங்ககிட்ட வாங்கி எங்ககிட்டயே கொடுக்குறாங்க. நாங்க எந்த கட்சியும் வந்து நாங்க அது மேல இது கீழெல்லாம் நாங்க சொல்லலை. நாங்க வந்து யாரையும் தப்பா பேசல, எங்களையும் தப்பா பேசுறீங்களும் நாங்க விட மாட்டோம். தளபதி வராங்கன்னு ஒரு பயத்துல ஒரு 5000 ரூபாய் போட்டிருக்காங்க. எங்க பணம் நாங்க வாங்குறோம். அதுதான் இந்த மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற வசரம் பண்ணியிருக்காங்க.
அண்ணா எவ்வளவு வேணாலும் போட்டுண்ணா, எங்க தளபதி தானே வருவாரு. எவ்வளவு லட்சம் வேணாலும் கொடுக்கட்டும், அதுக்கெல்லாம் நாங்களாம் இது பண்ண மாட்டோம் அண்ணா. அதெல்லாம் கிடையாதுண்ணா. அண்ணா எல்லாமே வரலாறு பேசுனா நாங்க
பயந்துட்டாங்க, அவங்க எல்லாம் பயந்துட்டாங்க. அதனாலதான் இப்ப 5000 ரூபாய் அமௌண்ட் கொடுத்து எல்லாம் அவங்க பக்கம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது, எங்க அண்ணன் தான் வருவாரு. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம்.
செயல்ல காட்டுறோங்கண்ணா, சொல்லல காட்டல, செயல்ல காட்டுறோம். எங்க தளபதி ஒவ்வொரு விஷயமும் பேசாத இருக்கிறது காரணம் அமைதியா இருந்து எப்படி இதை ஜெயிக்க போறாருங்கிறது தெரியுங்கண்ணா.
எதிர்பார்க்கறேன்.
ஆமாண்ணா, திடீர்னு 5000 போட்டுருக்காரு. ஏன்னா அடுத்த மாதம் எலெக்ஷன் வருது இல்லை, அதுக்கப்புறம் ஓட்டுக்கு போட முடியாது இல்லை. அதனால இப்பயும் ஓட்டுக்கு விலை கொடுத்து காசுக்கு விலை கொடுத்து வாங்குறாங்க ஓட்டை, வேற ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் ஓட்டா மாறுமா?
ஓட்டை வயசானவங்க போட சான்ஸ் இருக்குண்ணா. வயசானவங்களுக்கெல்லாம் காசு தான் அந்த நேரத்துக்கு நமக்கு இந்த காசு இருந்தால் போதுன்ட்டு யோசிக்கிறாங்க. அதனால வயசானவங்க போடுவாங்க. மற்றபடி இளைஞர்கள்லாம் கொஞ்சம் இதாகவே இருக்காங்க, நல்லாவே ஆக்டிவாக இருக்கிறாங்க. இளைஞர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம சிஎம் வந்து நம்ம அண்ணன் தளபதி தான்.
ஓட்டு போடுவாங்களா?
எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க.
இன்னைக்குன்னு பார்த்து 5000 வித்துருக்காரு ஸ்டாலின், எப்படி பாக்குறீங்க?
அவங்க 5 லட்சம் கொடுத்தாலும் விஜய் தாப்பா வருவார்.
எப்படி இருக்கு?
ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
இன்னைக்குன்னு பார்த்து 5000 போட்டிருக்காரு சிஎம்,
அதுதான் என்னன்னு தெரியல. அவரு இன்னைக்கு தான் போடணுமா? இவ்வளவு நாளா இருந்தாங்கல்ல, இன்னைக்கு கரெக்டா ஒரு சேலம் ஒரு டைம் தான் இது போடணுமா?
எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு போடுறது
அது அது அவருக்கு எதிராக மாதிரி இருக்கு எங்களுக்கெல்லாம். அவரு அந்த ஒரு இதை திருப்புற மாதிரி இருக்கு.
இதெல்லாம் ஓட்டா மாறுமா? 5000 போட்டிருக்காரு, ஓட்டு போடுவாங்களா மக்கள்?
அதாவது ஆனா காசுக்கு போவாங்க, ஆனா ஓட்டுக்குன்னு போக மாட்டாங்க. நேர்மை எது எதுன்னு தெரியும் அவங்களுக்கு.
ஓட்டு தளபதிக்கு தான்.
ஓட்டு தளபதிக்கே தான் கண்டிப்பா.
இன்னைக்குன்னு பார்த்து சிஎம் 5000 போட்டிருக்காரு எல்லாருக்கும் பெண்கள் உதவிக்காக.
5000 ரூபாய் பணம் இல்ல இல்ல, எந்தெந்த விதத்துல மடக்கலான்னு பாக்குறாரு. எந்த விதத்துலயும் நம்ம மக்கள் மடங்க மாட்டாங்கிறது தான் உண்மை.
இதெல்லாம் ஓட்டா மாறுமா? 5000 போட்டாலும்
அதெல்லாம் மாறாது. சும்மா பணத்தை வாங்கிட்டு எங்க போடணுமோ அவன் மக்களுக்கு தெரியும், அங்க போட்டுருவாங்க.
எங்க ஓட்டு எங்க அண்ணனுக்கு தான்.
கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க.
கண்டிப்பா போடுவாங்க. 5000 இல்ல 10,000 கொடுத்தாலும் எங்க அண்ணனுக்கு தான் ஓட்டு, சரிங்களா? தமிழக வெற்றி கழகம் தான் வரும் அடுத்த ஆட்சிக்கு. எங்க விஜய் அண்ணா தான் வருவாரு. இது யாராலையும் மாத்த முடியாது, சரி? இந்த சவுண்ட பாத்தீங்கல்ல, இந்த சவுண்டுக்கே அவ்வளவு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க இங்க. நினைக்கும் போது உடம்புல புள்ள இருக்குதுங்க. அண்ணன் தான் வருவாரு. 5000 இல்ல 10,000 போட்டாலும் அண்ணன் தான் வருவாரு, சரிங்களா?
இன்னைக்கு 5000 போட்டிருக்காரு சிஎம், எப்படி இன்னைக்குன்னு பார்த்து?
அதே இது போல நாளும் 1000 1000 ரூபா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. புதுசாக இன்னைக்கு திடீர்னு 5000 போட்டிருக்கிறாங்க. என்ன எலெக்ஷனுக்கோசரம் போட்டிருக்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஓட்டு மக்கள் போட்டுன்னு போட்டிருப்பாங்களாட்டிருக்குது.
இன்னைக்கு விஜய் சேலத்துக்கு வராரு, இன்னைக்குன்னு பார்த்து கரெக்டா போட்டிருக்காங்க.
விஜய் சேலத்துக்கு வரானா விஜய்க்கு தான் ஓட்டு உழுவுன்னு அவர் நினச்சிக்கிட்டு அவர் போட்டிருக்கிறாரு. அவருக்கு எங்கே உழுவாதுன்னு நினச்சி அவர் போட்டாரு.
அம்மா, விஜய் சிஎம் வருவாரா? வரணும்னு நினைக்கிறீங்களா?
வருவார், கண்டிப்பாக வருவார். வருவார், கண்டிப்பாக வருவார்.